என்ன சீலை சுருங்காத இருக்குதா இது அப்படி?
இருமா, உன்கிட்ட திரும்பி சொல்கிறாதாம்மா. நான் பேசுவேன், அப்புறம் நீ பேசு. அம்மா, இது என்னம்மா சீலை இது?
என்னடா பெருவிரல்ல காயமா
அம்மா, அவன் அப்படிதான்.
இப்படிங்கிறா?
அதுக்கு என்ன அர்த்தம்?
சரி சொல்லு, அடுத்த மாதிரி.
ஸ்டார்ட் பண்ணுறான்னு அர்த்தம்.
ஆ சரி. ஆ
சரி, இது என்ன சேலை இது? சூ இந்த மாதிரி சேலையே இது நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி சேலையே. இது என்ன சேலை இது? எத்தனை வருஷம் சேலை இது?
இது வெளியே இருந்தாலும் பார்த்துட்டு இப்போ உள்ளாரியா இருந்தா நாற்பது வருஷமா.
உள்ளார என்ன ஜெயிலுக்குள்ளேயா இருந்தோம்?
ஏப்பா பட்டு சீலை கல்யாண சீலை.
பண்டு சீலை கல்யாண சேலையா?
ஆமாம், இது நான் சாவ ஏய் சாவர அன்னைக்கு சுருங்கி போனாலும் பரவாயில்ல.
ஓ, உன் கல்யாணத்துக்கு இதான் எடுத்து கொடுத்தாங்களா? உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
என் கல்யாணம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த சேலையை வச்சிருக்கிறியா?
ஆ
அடே சாமி, பெரிய விஷயம்தாம்மா.
அது நான் சாவ ஏய் நான் சாவர அன்னைக்கு அது நல்லா இருந்தாலும் கட்டியிருப்பேன். அதாங்க பாரு, நூறு வயசு கிழவனாட்டம் சுருங்கி போயிருக்குது, எப்படி கட்டுவேன்?
ஓ, அதனால தான் நீ கட்டலையா?
அதனால் இருந்தாலும் நான் சாவர அன்னைக்கு மேலே போடணும். அந்த துணி அப்படியே வச்சுருங்க.
என்ன பொண்ணுனா?
மேலே போடணும்ல, செத்த பின்னாடி மேலே போட்டு தூக்கணும்.
யார் மேல? ஓ, நீ செத்த போட்டு இந்த சீலை மேல போட்டு தூக்குனா தான் பாடி எந்திரிக்குமா?
ஆமாம், இல்லாட்டினா இல்லாட்டினா போய் சேர மாட்டேன்.
இல்லை எந்திரிக்காதா? இந்த சீலை போட்டால் தான் நீ போய் சேருவியா?
ஆமாம், அதனால் போ அதனால் இல்லை சாமியம்.
ஓ, ஒருவேளை வீட்டுக்காரர் மேல அவ்வளோ பாசமா உனக்கு?
ஐயோ சரியான பாசம், ஆ கொஞ்சம் நஞ்சம் பாசம் இல்லை. அதனால தான் சீலையை கூட மறக்காத வச்சுருக்கேன்.
ஓ, மறக்காத வச்சு நினைவா வச்சிருக்கியம்மா அந்த சீலைய.
ஆமாம். ஏ நான் சா உண்மையாலும்ல நான் சாவர அன்னைக்கு எனக்கு டிவின்னா ரொம்ப பிடிக்கும், சீரியல்லாம் ரொம்ப பிடிக்கும், பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ
நான் செத்த பின்னாடி குழி இந்த ஆறு அடியில் குழி நோண்டுறானுல, அந்த மாதிரிலாம் வேணாம்.
ஆ
ஒரு அடி சேர்த்தியே நோண்டி டிவி விடுற வச்சு புதைச்சி விடுங்க.
ஆ என்னது எது?
டிவி டிவி ஒன்று டிவி
என்னது?
டிவி ஒன்றுப்ல
எல்லாருக்கும் ஆறு அடி குழி நோண்டும், உனக்கு ஏழு அடி குழி நோண்டுமா?
ஏழு அடி குழி நோண்டி டிவிக்கு மூலையில் அப்படியே கரெக்டாக டிவி வைக்கிற மாதிரி.
செத்த பிறகு நீ எந்திரிச்சு பாப்பியா டிவிய?
ஆமாம், செத்த பிறகு பார்ப்பனே. ரிமோட்லாம் உள்ளே வச்சுருங்க.
ரிமோட்ல ஒண்ணு வைக்கிறதா?
ஆ ரிமோட்லாம் உள்ளே வச்சு கனெக்ஷன் போட்டு விடுங்க மேலே.
ஆ. இப்போ உனக்கு டிவி வைக்கணுங்கிற செத்த பிறகு டிவி வச்சா தான் உன் ஆத்மா சாந்தி அடையுமா?
ஆமாம் ஆமாம்ல, டிவி வச்சு உண்மையாக அதெல்லாம் இங்கே எப்படி நினைவு இருக்குதோ அப்படி தான் போயும்.
ஓ, இது நிஜமாலுமே தான் சொல்றியா நீ?
நிஜமாலுமே தான் உண்மையாலுமே நம்ம தம்மா சொல்கிறேன்.
அம்மா, உலகத்திலேயே செத்த பிறகு டிவி வச்சு என்னை அடக்கம் பண்ணுன்னு சொன்ன ஒரே மனுஷன் நீயே தாம்மா இருப்ப.
ஏண்டி அவன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், தூக்கிட்டா போகிறான், பத்து ரூபா அஞ்சு ரூபா வைக்கிறான், அது மாதிரி தூக்கிட்டு போடுறானுங்க.
ஆ
எனக்கு அதெல்லாம் கூட வேணாம், டிவி மட்டும் வச்சு வச்சுருங்க. ரிமோட்டு பக்கத்துலேயே வச்சுட்டா ஒயர் வந்து மேலே ஜாயின் பண்ணி
ஆ என்ன டிவி வேணுமா? சின்ன டிவி வேணுமா? எல்இடி டிவி வேணுமா?
எல்இடி டிவி வச்சுருங்க.
எல்இடி டிவி வைக்கணுமா?
ஆ அப்போ தான் நம்மளுக்குலாம் இருட்டில் இருக்குல்ல கிளியராக தெரியும்.
சின்ன பெரிய டிவி வேணுமா? ஓ, எல்இடி டிவி வச்சா கிளியரா தெரியுமா?
ஆமாம், அதனால் மேலே ஒயரை ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஒயரை மேலே இருக்குது சமாதிக்கிட்ட ஜாயின் பண்ணி விட்ரு, கீழே மேலே இருந்து ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்க, அப்படியே ஆன் ஆகிக்கும் கரண்ட் வரப்பெல்லாம்.
ஒயரு. ஆ வா.
ஏப்பல இங்கே கூட்டத்தில் இத்தனை டிக்கெட் ஓட்டர் இருக்கும்போதே நமக்கு தேவைப்படுது டிவி. அங்கே போய் தனியாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? அதனால் அது இருந்தால் உனக்கு பொழுதுபோக்காக இருக்கும்.
ஓ, நீ அப்படி சொல்ல வர.
ஆமாம்.
தனியா தான் இருப்ப, அதனால இல்ல டிவி பாக்குற துணை கூட்டிட்டு போயிருவியா?
ம். யாரை துணைக்கு கூப்பிட முடியும்? புருஷனையா கூப்பிட முடியும் துணைக்கு?
இல்ல ஒருவேளை நீ கூட்டிட்டு கூட்டிட்டு போயிடாத.
அதெல்லாம் வீட்டில் மாமா தான். ம்.
சரி சரி, உனக்கு டிவி தானம்மா?
என்ன டிவி மட்டும் இருந்தால் போதும்.
சரி வச்சிடுறேம்மா, விடுமா.
ம்.
ஆனா டிவி வச்சேன்றத இது ஹிஸ்ட்ரியில தான்மா போடணும்.
ஆ. எதில்?
ஹிஸ்ட்ரியில தான்மா போடணும்.
ஆ, போட்ரு போட்ரு.
இவ்வளோ அம்மாவுக்கு பெண்ணு டிவி வச்சு அடக்கம் பண்ணாங்கன்னு ஹிஸ்ட்ரியில தான்மா போடணும்.
ஆ. ஏப்பல அவன் ஒவ்வொருத்தன் உலகத்தில் போய் பாரு, அப்பா அம்மா சமாதியெல்லாம் கட்டி வைக்கிறான், ஆ, சிலை செஞ்சு வைக்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, டிவி வச்சா போதும்.
உனக்கு டிவி வச்சா போதும். வச்சிட்றேம்மா, விடுமா.
ம். என்ன வீட்டில் இருக்கிறத அங்கே கொண்டு வச்சா பாருது.